ஏ நம்ம பாட்டு சம்பாரிச்சான், நம்ம அப்பன் சம்பாரிச்சான், என்னடா கிழிச்சான்.
ஆ இவனுக்கு என்ன? ஏய் ஏய், ஏதோ சத்தம் கேக்குதா?
ஆடு ஆடு ஓட்டுற பசங்க.
ஏய் அப்படியே விட்டு போனா மாட்டிக்குவோம் பாரு.
ஆ
இதோ கடல்ல
இந்த போன இந்த பணத்தை தூக்கி இந்த ஆத்துல ஆத்துல எஞ்சிவிட்டு வந்து போயிடலாம்.
ஆ ஆத்திரஞ்சு போயிடலாம். போடா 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 போடா. போயிட்டு. டேய்
தம்பி, ஒரு வழியா கொண்டுட்டோம். ஆடு ஓட்டுற பசங்க ராவடி தாங்க முடியாது. வா போலாம், வா போலாம்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
அப்பா, எப்படியா கொண்டாடி பேச்சு கேட்டு ஒரு கொலை பண்ணிவிட்டோம்.
டேய், ஆனா நம்ம அண்ணன் கொண்டு விட்டோம்.
ம் ஆ
நாம வரக்கல அன்னிக்காரி இருந்தால அன்னிக்காரி ஏதோ வவுறு முட்டல் மாதிரி இருந்துச்சு.
ஆமா,
ஃபர்ஸ்ட் அவளை அவளை போய் பார்க்கலாம் வா.
சோறு அதிகமா தின்னுருப்பாளா?
போய் வா பார்க்கலாம் போய்.
ஆ சரி வா போலாம்.
அம்மா அம்மா
ஏப்பா என்னாச்சு?
அம்மா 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 அம்மா
ஏன்டா அழுவுற? அம்மாடா
ஏமா
ஏம்மா அம்மா
ஏன்டா
ஏமா
அம்மா
என்னப்பாச்சு?
எங்கம்மா அண்ணே?
ஏம்மா அம்மா, நீ என்னம்மா சொன்ன? எங்களுக்கு நாங்க வியாபாரத்துக்கு போறோம், அண்ணனை அனுப்பி விடுமா அப்படின்னு சொல்லி ஓட்ட பிள்ளைங்கள்ட்ட உட்கார சொன்னீங்களா?
ஆமா சரி.
ஆ
இன்னும் மட்டும் உட்காந்துட்டு இருக்கிறோம். எங்க அண்ணனா வரல. ஏம்மா அம்மா, எங்க அண்ணனு அண்ணா அண்ணா
நான் தூங்கி தூங்கியே போயிட்டேன், பாத்துட்டு வாடா.
ஏ இருடா இருடா, ஏங்க வாடா, ஏங்க வாடா.
அண்ணா அண்ணா
எங்க அண்ணன் எங்க இருப்பாரு?
ஆமா அண்ணன் எல்லாருமே உங்களை பார்க்கணும்னு வந்துட்டாருப்பா.
அண்ணா அண்ணனை காணோம்.
அண்ணா அண்ணன்
எல்லாத்துலயும் ஓட்டப்பிள்ளா கோயிலுக்கு வந்துட்டாரு.
அண்ணே எல்லாருமே வந்துட்டாரு.
ஆமா எல்லாருமே வந்துட்டாருப்பா.
சரி இருக்கட்டும் விடு.
சரி
உன்னுடைய அடி வவுறு கணத்து இருக்குதே, வவுறு பெருசா இருக்குது, என்ன காரணம்?
ஆமா ஏமா அம்மா, இத்தனை நாள் இப்படி வவுறு இல்ல, நீ ஏமா வவுறு பிடிக்குது?
ம்
நான்
நைட்டு இந்த தட்டைப்பயிறு குழம்பு, அவரைக்கொட்டை குழம்பு வயிறு கொஞ்சம் பிடிக்குமா இருக்குது.
அதாம்மா பிடிக்குது. சரி சரி சரி.
கண்ணே, ஆனா உங்களுக்கே எத்தனை நாளா திருமணம் ஆகாது இருந்தது, உங்களை வளர்த்திக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
அதனால நீங்களும் ஒரு தனி குடும்பமா போயிட்டீங்க, நாங்களும் ஒரு தனி தனி குடும்பம் வந்துட்டோம்.
ஆ
வந்த பிறகு இப்ப மாசமா இருக்கிறேன்பா.
என்ன
ஆறு மாசமா இருக்கிறேன். ஆறு மாசம் கர்ப்பிணியா இருக்கிறேன், கர்ப்பிணியா இருக்கிறேன்பா.
ஆறு மாதம் கர்ப்பிணியா இருக்கிறியா? ஏண்டி கண்டார ஓலி,
ஏ என்னடா வார்த்தை
ஏண்டி தேவடியா?
ஏண்டி தேவடியா, ஏண்டி
மகனே, என்னடா இப்படி சொல்றீங்கப்பா?
ஆ
இத்தனை வருஷமா கர்ப்பமாகாத இப்ப மட்டும்
ஆ
சரி
திடீர்னு கர்ப்பமா இருக்கிறனா?
ஆனா இதுல இன்னொன்னு பாரு, இவன் கர்ப்பமா அவன ஒண்ண நம்ம அண்ணனை எவங்கிட்ட போய் பிள்ளை வாங்கினாலும் தெரியல, அது அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு.
எவனோடு சேர்ந்து அதனால
ஆள் வச்சு அண்ணனை கொண்டு போய் நடக்கிறான்.
சொத்து காசு பட்டு, காசு காசு
ஆ
கண்டாளா,
பட்டு,
ஆ
ஏய் என்னடா வார்த்தை இப்படி பேசுறீங்கப்பா?
பணத்துக்கு காசு பட்டு நம்ம அண்ணனை கொண்டுட்டா.
எங்க அண்ணன் கொண்டு அடி தேவடியா கண்டார வாலி. ஏண்டி
அம்மாடா டேய், அம்மாடா டேய், ஐயோ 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 அப்பா, ஐயோ சாமி, ஐயோ அப்பா, ஐயோ சாமி, அப்பா, டேய், ஐயோ, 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 அப்பா, ஐயோ, ஐயோ, சாமி, ஐயோ, அப்பா.
போடுறா
கண்ணாடி நடிக்கவே வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா. ஐயோ, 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 சாமி, ஐயோ, அப்பா, டேய், ஐயோ, சாமி, டேய், டேய், டேய்.
ஏன்
டேய், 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 அப்பா, வேண்டாம் சாமி.
மனுஷால எங்க அண்ணனை கொண்டு விட்டாங்க சேவடியா, சும்மா விடுவோமா?
ஆனா ஆறு மாசம் கற்பனையா கற்பனையா அடிக்காத வேண்டாம் சொல்லுவேன் வேண்டாம்பா வேண்டாம்டா.
எங்க அண்ணனை கொண்டு சும்மா விடுவோமா?
ஐயோ சாமி. ஆனா உன்னை நான் பாசமாக நான் வளர்த்தேன், நான் வளர்த்தேன். ஐயோ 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 அப்பா, டேய் டேய் படியா சந்தானா டேய். ஐயோ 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 அப்பா, ஐயா சாமி, ஐயோ அப்பா. ஆனா என் எந்த மாட என் குணத்தை சொல்வார்த்தை கேளுமாடா கேளுமாடா.
என்ன
வேணாம்பா சொன்ன ஐயோ டேய், ஐயோ அப்பா, ஆனா சண்டாளா பாவிகளா.
போடுறா
ஐயோ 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 சாமி, ஐயோ அப்பா, ஐயோ சாமி, ஐயோ அப்பா, டேய் நில்லுங்கடா டேய். ஐயோ இருங்க. ஐயோ ஐயோ ஐயோ
போடுறா போடுறா.
அடா பாவிங்களா, உங்களுக்கு என்னடா பாவத்தை செஞ்சேன்?
கண்டார வாலி கழுத்தா என்னடி சொல்ற?
வேணாண்டா, என்ன அடிக்காத, நான் ஆறு மாசம் கர்ப்பிணியா இருக்கிறேன்.
என்னடி சொல்ற? ஏண்டி தேவடியா?
என்ன அடித்து உதவி சித்திரவதை பண்ண
ஆறு மாசம் கர்ப்பமா இருக்கிற கர்ப்பமா இருக்கிறே.
யாருக்கு போய் பிள்ளை வாங்கின?
ஆறு மாசம் எவங்கிட்ட போய் பிள்ளை பத்த?
எப்படி போனா?
பாவிங்களா, அப்படிலாம் பேசாதீங்களா.
ஏண்டி இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு இத்தனை நாள் மாசமாலன்னு சொல்லி அசாம வேற ஒன்று போய் பிள்ளை பத்து இந்த சொத்துக்கு வாரிசு கொண்டு வரணும்னு சொல்லி யாருக்கு போய் பிள்ளை வேணா?
ஐயோ வேணாண்டா, டே சொன்னா கேளுங்கடா, டே வேணாண்டா.
யாரும் கோபம் கொள்ளாத பாரடி, கொண்டாளிகளே கோபம் கொள்ளாத பாரடி.
ஐயோ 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 அப்பா, டே சொன்னா டே டே ஐயோ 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 ஐயா சார், ஐயா அப்பா, ஐயா சார், ஐயா அப்பா, டே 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 ஐயோ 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 சாமி, டே வலிக்குதுடா டே. ஐயோ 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 அப்பா, ஐயோ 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 அப்பா, ஐயோ சாமி, ஐயோ ஐயோ ஐயோ
ஏண்டி கண்டார ஓலிய எவங்கிட்ட போய் பிள்ளை வேணா?
ஏய்
ஏய்
அண்ணனையும் கொண்டுட்டோம், இந்த கண்டாரவழி தேவடியாலையும் கொண்டுட்டோம்.
டேய், இந்த மாதிரி சொத்தா இருக்குடா.
சொத்து எனக்கு தான்டா. டேய் நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு தான்டா.
ஏ எதை போனாலும் நம்ம ரெண்டு பேரும் தானே கொலை செய்யறோம்.
அப்படியே ரெண்டு பேரும் வாங்குங்க.
ஆமா
ரெண்டு பேரும் கூட்டினே தான் இருக்கணும்.
ஆ
ஒண்ணு வேணா ஆளுக்கு பாதி எப்பயுமே பிடிக்கணும்.
டேய் இருக்கட்டும்.
ஏய் ஏ கிறுக்கு பிடிச்சவங்கள அந்த அம்மா என்ன பண்ணீங்க?
ஆமா. ஏய் அண்ணனையும் கொண்டுட்டோம், அண்ணியும் கொண்டுட்டோம்.
ஆ
ஆ
வவுத்துல ஆறு மாசம் சொன்னாலும் தெரியுமா?
ஆமா
அது தப்ப தவறி பிறந்து வந்துச்சா அது பங்குக்கு வந்துருமுடா.
ஆமாடா ஆமாடா.
ரைட்டு.
அப்ப கருவு அழைக்கணும், கலைக்கணும்.
கருவ கல்றா.
டேய் கிறுக்கு பிடிச்சவன, இது இப்படியே ஒன்றா நாற்று நாள் ஊர் ஜனம்லாம் பார்த்தா போலீஸ் கேஸ் ஆகி போயிடும்.
ஓ பாரு, இப்ப கருவு கலை பாரு. நீ எங்க எழுத்தின்னு வச்சுக்க, எங்க அண்ணன் குடும்பத்தைய அப்படியே இப்ப கருவு கழிச்சு கருவே அறுக்கிறோம்.
ஆ
சொல்லுவி தெரியுமா சண்டையில?
ஏன் நீ தான் காரணம் எழுதி வச்சிருங்க.
ஆமா, இங்க பாரு, இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் எழுதி வச்சிருவேன். ஓடி போய் கருவை அறுப்போம் கருவை அறுப்போம் நீங்க இல்ல, இப்ப அறுக்கிறதா பாரு. அப்ப கருவை
அருங்கடா.
ஐயோ அப்பா, ஐயோ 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 அப்பா, ஐயோ ஐயோ
டேய் தம்பி எப்படியோ
அவள்தான் கருவு ராஜபாஜா ஆட்டோ ஓட்டுக்கிறாங்க.
ஆடு வாட்டர் பசங்க ராவடி தாங்க முடியல.
வாங்க ஓடி போயிடலாம்.
வாடா ஓடி போயிடலாம். வாடா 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 வாடா.
ஓட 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 ஓட
ஏய் ஓட்ட ஆட்ட, ஏ ஓட்ட ஆட்ட ஓட்டுறான்.
ஓட்டுறா. ஓட்டுறா.
எங்கடா அவன் என்னவா எருமையை ஓட்டிட்டு வந்தா எங்க காணாம?
சரியான. ஏமா ஏப்பா
ஏப்பா எங்கப்பா எருமை?
ஐயோ அண்ணா, என்னை காப்பாத்துங்க அண்ணா. ஐயோ அண்ணா,
எங்க சத்தம் கேக்குதே?
எங்கேயோ நாய் குடி சவுண்டு மாதிரி கேக்குது.
அண்ணா என்னை காப்பாத்துங்க அண்ணா.
ஏய் நாய் கூட்டி இல்லப்பா.
ஆ மனுஷன் சவுண்டு மாதிரி கேக்குது.
அதானே.
ஐயோ அண்ணா, என்னை காப்பாத்துங்க.
ஏப்பா
ஆனா அப்பா என்னப்பா
இங்க இருக்குது
ஐயோ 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 தூக்கணும்.
அட ஒரு பொண்ணுப்பா. ஐயோ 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 ஆப்பா இல்லப்பா பாவம்பா.
கள்ளத்துக்கு அந்த ஒரு பக்கம், இந்த பக்கம் கள்ளத்துக்கு ஒரு பக்கமா இந்த பக்கம்.
ஐயோ சாமி அண்ணா, ஐயோ அண்ணா
ஐயோ
ஏல பேல பேல பேல
தூக்கணும் அண்ணா.
ஐயோ என்னப்பா நிற
ஏந்திர ஏந்திரமா
அண்ணா அண்ணா
மாசம் கர்ப்பிணியா வேற இருக்க மாட்டேங்குதா?
இந்த வேலையை பண்ண. டேய் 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 உனக்கெல்லாம் பிள்ளை பிறக்குமாடா டேய்.
ஐயோ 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 ஏப்பா
தாயலி எங்கேயோ படுத்து போய் படுத்துக்கிறேன் தாயலி.
அண்ணா அண்ணா,
ஏமா ஏப்பா
டேய்
நான் என்ன காரணத்தினால இப்படி அடிபட்டு கிடக்குறேன் தெரியுமா?
ஏமா என்னமாச்சு?
என்னோட குழந்தை நாடுங்களாம் சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு நாடு நகரம் வேணும், எங்களுக்கு சொத்து சுகம் வேணும்னு எங்களை அடித்து உதைத்து என்ன சித்திரவதை பண்ணிட்டாங்களா அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ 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 ஏ பையா,
ஐயோ சாமி அண்ணா.
ஏய் தம்பி டேய் டேய் மாரிமுத்து, நாம நமக்கு நமக்கு நம்ம குடும்பம் எத்தனை குடும்பம்?
ஏ எவ்வளவு துரோகம் பண்ணிருக்காங்க பாரு. ஆ ஏன் சின்னசாமி? ஆமா நம்மளது ஐநூறு குடும்பம்.
ஐநூறு குடும்பம் இருக்குது.
ஆமா
யாருக்குமே நமக்கு தங்கச்சின்னு ஏதாவது இருக்குதா?
பொட்டை பிள்ளைங்களே இல்லடா.
பொட்டை பிள்ளைங்களே இல்லை.
ஆமா ஆ ஏத்த நம்ம குடிசைக்கு கூட்டிட்டு போவோம்.
ஏதோ இருக்கிற வரைக்கும் நம்ம தங்கச்சா ஏத்து நம்ம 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 வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
பாப்பா பாவமாக்குது,
ஏமா?
அண்ணா
வயிறு வாயமாக்குது, பாவமாக்குது.
ஆமா ஏமா
வேணாம் முல்ல கூட்டு போலாம்.
ஆ மாமா எங்க
ஆமா, நீங்க யாருண்ணா?
நாங்க செம்படையாருமா, நாங்களும் மீன் பிடிக்கிறவங்க தான்.
அப்படி நானும் அதே தானா?
அப்படியா?
ஆமாம்
ஐயோ டேய் நம்ம
அட நம்
அண்ணா
தங்கச்சிடா.
ஏய் நம்மளுதுடா.
அண்ணா அண்ணா ஆமா.
ஆமா
அப்படி இருந்தாலும்
ஆ
சரி.
ஆமா, எனக்கு நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
ஆ ஏம்மா நாங்க அடிக்கடி மீன் பிடிக்கிறதுக்கு போவோம்.
ஆஹா.
நிற மாசம் கர்ப்பிணியா இருக்கிற உனக்கு எது மேலேயாவது ஆசையா இருக்குதா?
அண்ணா, எங்களுக்கு நாங்க வந்து கருவாட்டு வியாபாரம் பண்றீங்க, நீங்க வந்து பச்சை மீன் பிடிக்கிறீங்க.
சரி சரி. ஆமா
எனக்கு பச்சை மீனுன்னா ஆசையா இருக்குண்ணா.
அதில் அதில் பாருமா, நான் நாங்கள் வந்து கடல்ல மீன் பிடிக்கிற குளத்தை சேர்ந்தவங்க தான்.
அதெல்லாம் எப்படிப்பா பாக்குறது?
கடல்ல தண்ணி வத்தி போச்சுன்னா தான் ஆடு மேய்க்க வரும்.
ஆமா ஆமா ஆமா
கடல்ல
சரி சரி சரி
ஆமா.
ஏண்டா ஏடாப்பா டேய் கொஞ்சம் பேசார் பேசார் டைம் ஆச்சு வா.
தம்பி நான் என்னென்னமோ நான் ஆனா நீ சரியான திருடனா இருக்கிற.
ஏம்மா நீங்க இங்கே இருங்க, நாங்க மீன் பிடிக்கிறதுக்கு போவோம்.
சரிண்ணா. சரி சரிண்ணா.
பச்சை மீன் கொண்டுட்டு வந்து தரோம்.
நான் நான் இருக்கிறேண்ணா. நான் நான்
ஆ நம்ம குடிசையில இருங்க.
நீ போயிட்டோமா?
சரி சரிண்ணா.
நீ போய் நான் பாரு, எங்க எங்க வீட்டுக்காரர் இருப்பா பாரு அந்த பக்கம்.
சரி.
ஏ தம்பி, நாம இன்னைக்கு டேய் நீயும் இப்ப ஆறு மாசமா வலை போடுற, ஒரு மீன் சிக்கல. நீ ஏய் நீ தோசைக்கால் பிடிச்சி நீ போடாத.
நான் போய் போறேன்.
ஏய் ஏய் நீ தோசைக்கால் பிடிச்ச, ஏய் நீ போடாதடா. ஆ ஆறு மாசமா ஒரு மீன் கூட சிக்கல. நான் இன்னைக்கு போடுறேன் பாருடா, நான் இன்னைக்கு போடுறேன் பாருடா தூண்டில.
ஆ ஆ இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவு போட்டுக்க.
ஏன்டா ஏய் ஏடா ஏய் வலைய போடுறேன் பாரு, நான் இன்னைக்கு போடுறேன் பாரு, மீன் சிக்குது பாரு.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. நல்லா உள்ள போடுறா போடுறா கேக்கா.
இருடா. ஆஹா ஏய் நீயே தான் வலைய போட்ட, நான் இன்னைக்கு வலை போட்டுக்கிறேன் பாரு, மீன் சிக்குது பாரு.
ஆ ஆ இருடா, நீ மட்டும் புடுத்தின்னா வருவா உனக்கு.
ஏடா வலை டைட்டா வருது? என்னப்பா டைட்டா வருது?
ஏய் ஏய் இருடா,
ஆடா டேய், ஏடா கருவாட்டு, டேய் கருவாடு. டேய் நானாவது போவாங்கள வளமிஞ்சிருச்சுடா.
ஏய் இருடா, என்னடா
எங்கேயோ போய் பாறை சந்தையில போட்டுறா டேய். அடா ஏடா திடீர்னு அந்த வலையை பின்ன முடியுமா?
டேய் என்னடா ஆச்சரியமா இருக்குதே, வரமாட்டேங்குதே. டேய் இல்ல, ஏய் ஏதோ மீன் தான் மாட்டிக்கிச்சு.
ஆ வந்துட்டு வந்துட்டு போகுதா?
ஆமா ஆமா ஆமா.
டே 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 உன் முகலே டே கையை வைக்க டே.
ஏ இருடா, இழுத்து பாரு, மீன் மாட்டிக்கிச்சுடா, பெரிய மீன் மாட்டிக்கிச்சுடா.
பாறையில மாட்டுறா கருப்பு சிங்கம், பாறையில மாட்டுறா.
பாறை இல்லையா? ஏய் இருடா, ஏய் மாட்டிக்கிச்சுடா.
இல்லடா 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 இல்லடா.
இருடா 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 இருடா.
போடா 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 போடா.
டேய் டேய் திமிங்கலம்டா.